அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரின் பாடல்கள், நாட்டு பாடல்கள். பாரத நாடு வந்தே மாதரம் எனும் தலைப்பில் பாரதியார் அமைத்த பாடல். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஜாதி மதங்களை பாரோம், ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. ஈன பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்து இங்கு இருப்பவரன்றோ? சீனத்தராய் விடுவாரோ? பிற தேசத்தார் போல் பல தீங்கிழைப்பாரோ? ஆயிரம் உண்டு இங்கு ஜாதியெனில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி? ஓர் தாய் வயிற்றின் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு எது வேண்டும்? எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்மில் யாவர்க்கும் அந்த நிலை பொதுவாகும். முப்பது கோடியும் வாழ்வோம், வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம். புல் அடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்கள் இனி மனம் நாணி தொல்லைகள் இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலைமையை தூவென்று தள்ளி வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும்.